அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, Thinaboomi சந்தாதாரர்களே, அன்பார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த விகாரி வருஷம் தமிழ் வருஷம் எப்படி இருக்குது? துளாராசினா உங்களுக்கு சிம்பிள் தெரியும், ஒரு தராசு, நியாயத்தராசு, பொருள் தராசு. ஒரு தராசில் வச்சா நமக்கு நல்ல நிறைவு குறைவு தெரியும், இல்லை சமம். பொதுவாக வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், சமமாக இருக்கணுங்கிறது தான் அந்த தராசுங்கிறதே. இந்த நடுவில் முள் நேராக இருந்ததுன்னா தராசு ஆடாமல் கொள்ளாமல். இது சிம்பிள் ஒரு லோகோ. அதன்படி தான் உங்களுடைய வாழ்க்கையே நடக்கும். அதுதான் இப்போது துளாராசிக்காரங்க வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு போனால் ஒரு பலன். இப்போ ராசி பலனில் டெய்லி நீங்கள் டிவியில் கேட்டிங்கன்னா இன்றைய நிறம், இன்றைய நவரத்தினம், இன்றைய எண், உங்களுக்கு அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது எதை வச்சு சொல்கிறாங்க? அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் எங்கே இருக்காரோ, அவர் யார் கூட சேர்ந்துருக்காரோ அதை வச்சு சொல்கிறாங்க. இந்த துளாராசிக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அங்கே யோகாதிபதியும் ரொம்ப பலவானவர். அவர் ஆட்சி அதிகாரம், ஆட்சியை வீட்டை விட இந்த துளாராசியில் யோகத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர்னு ஒரு கிரகம். இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கிரகம்னு எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போது நல்லது பாதி கெட்டது பாதி கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு இருக்குது. அது ஒரு ரெண்டு சமாச்சாரமாக. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டை மனநிலை அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரமாக. எதுலேயுமே சிறப்பாக செய்யணும்னு நினச்சிட்டு ஆரம்பிக்கிற எல்லா விஷயமுமே கொஞ்சம் சிறப்பை குறைச்சிருந்தா அது ஒரு சமாச்சாரம். இதெல்லாம் இந்த வருஷம் உண்டான பலன் உங்களுக்கு. சும்மா சொல்லலாம், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாம் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்லாம் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் அதில் என்ன இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுக்கு சரி குரு பயிற்சி நடந்தது, அது ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை பற்றி விரிவாக பார்க்க வேண்டாம். இந்த விகாரி வருஷத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சரியான முறையில் படிப்பினுடைய விஷயத்தில் எந்த கெடுதலும் வராது, நல்ல முறையில் படிக்கலாம். அது 5 வயசுலேருந்து 25 வயசு வரைக்குமே சொல்லலாம். படிப்பில் என்ன சார் கோளாறு வரும், எந்த ஜாதகத்தில் சார் கோளாறு வரும்? அடிப்படையாக அந்த பையன் பிறக்கக்கூடிய ஜாதகத்தில், அந்த மாணவர்கள் பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்குது பாருங்கள், அடிப்படை ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு தான் அந்த பசங்க படிப்பாங்க. கோச்சார ரீதியாக கொஞ்சம் நல்ல இடத்துல இருக்கும்போது உதவி பண்ணும், படித்தது மனசில் நிற்கும், இதை படிக்கலான்னு தோணும், இன்றைக்கி இது பூரா முழிச்சிடலான்னு தோணும்.
அரியர்ஸே வைக்காமல் எழுதணுங்கிற ஒரு லட்சியம் வரும். இதெல்லாம் இந்த வருஷ பலனில், மாத பலனில், குரு பயிற்சி, சனி பயிற்சியில் சொல்லலாம். ஆனால் உங்களுடைய அடிப்படை இருக்கு இல்லையா? அடிப்படை என்ன? உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியதும் அந்த கிரகம் படிப்பை கொடுக்குறார். 12ல் இருக்கிறவர் போய் ஏதாவது படிப்பில் விரயம் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். நீங்கள் படிக்கவே மாட்டீங்கன்னு தான் கணக்கு, அதுதான் விரயம். 9ல் இருக்கக்கூடிய திரிகோணத்தாதிபதியாக இருக்கக்கூடிய அதே புதன் படிப்பை கொடுப்பாரா? கொஞ்சமாக கொடுப்பாரு, நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்கள், கிரக அமைப்புகள் அந்த மாதிரி வரும். அதனால் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய படிப்பவர்கள்லாம் கண்டிப்பாக நல்ல முறையிலேயே படிப்பாங்க. லட்சியமே இல்லாட்டாலும் படிப்பு வரும். லட்சியத்தை வச்சுட்டு 100 தான் வாங்கணும், 90 தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல 80 வாங்கினீங்கன்னா உங்கள் மனசு மாறி போயிடும். ச்சே, ஏன்டா நம்ம இதை படித்தோம் அப்படின்னு. இதை நான் பெரிய படிப்பு படிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், குழந்தைகளுக்கு நான் சொல்லலை. 5 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கிற துளாராசி பசங்க பொண்ணுங்க படிப்பை சட்டையே பண்ண மாட்டாங்க, ஆனால் படிப்பாங்க. அதை விட வேறு ஆப்ஷன் அவங்களுக்கு இல்லை, விளையாட்டில் இருக்கும். அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதையும் நீங்கள் அவங்கள பாராட்டணும். படிப்பும் விளையாட்டும் ஒரு சேர கலந்து வரக்கூடியது. இது மதியமும் அதாவது புத்தியும் செயலும் சேர்ந்தது. துளாராசிக்கு அது கொஞ்சம் கம்மியாக போயிடுது. புத்தியும் இருக்கும், செயலும் இருக்கும். ஆனால் புத்திக்கு தகுந்த செயல் இருக்காது இந்த வருஷத்தில். இதுதான் பொதுவான பலன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க முடியாதுன்னு சொல்கிறேன். படிப்பு, அடுத்தது திருமணம். அந்த வயசுக்காரங்களுக்கு திருமணம் நான் சொல்கிறேன். ஒரு 26 வயசில் கண்டிப்பாக துளாராசிக்காரங்க 25 வயசுலேருந்து ஆணாக இருந்தால் 24 வயசுலேருந்தே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடணும். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். அதனால் ஆண்களாக இருந்தால் 24லேருந்து 29க்குள்ளே திருமணம் கண்டிப்பாக பண்ணிடணும். 5 வருஷம் போகாத சார் ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அதை விட வேறு என்ன வேலை செய்கிறாங்க? உங்களுக்கு 24 வயசு ஆச்சுனாவே அடுத்து வாஹா என் பையனை கல்யாணம் பண்ணணும், முடிஞ்சு போச்சு. நீங்கள் கை ஊனி கரணமாச்சு எப்படியாவது நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்குது. யாரையாவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று பேசி எந்த ஒரு வேலைக்காவது நீங்கள் போயிடலாம், அந்த திறமை இருக்குது. துளாராசிக்கு அதி ராஜயோகமாக இருக்கக்கூடிய சனி கிரகம் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணும். வெளிநாடு போகணுன்னு கண்டிப்பாக போயிடலாம். துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிடலாம். சித்திர நட்சத்திரம் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் நல்ல வேலைக்கு போகலாம். விசாக நட்சத்திரம் தான் கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்கும். அவங்களுக்கு படிப்பும் கொஞ்சம் கம்மியாக வரும், செய்யக்கூடிய வேலையும் கம்மியாக போயிடும். அடுத்தவங்களை பார்த்து மனசு வருந்திட்டு இருப்பாங்களே தவிர, ஆனால் வேலை செய்வாங்க, சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கிறதுக்கு ஈடு இணை விசாக நட்சத்திரம் எதுவும் கிடையாது, கண்டிப்பாக சம்பாதிப்பாங்க. உடனே ஒருத்தர் போடுவார் நாளை கமாண்டு, விசாக நட்சத்திரம் எனக்கு ஏன்டா பிறந்தோன்னு இருக்குன்னு, சுவாதி நட்சத்திரம் ஏன்டா பிறந்தோன்னு இருக்குன்னு. அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்கள். அதை தான் நான் சொல்கிறேன். படிக்க அந்த ஜாதகத்தில் இதுதான் அப்படின்னா அதை நீங்கள் படித்தே தீரணும். இந்த உத்தியோகம்னா அந்த உத்தியோகம் தன்னால் தேடி வரும் உங்களுக்கு. நீங்கள் தேடி போகிறதா எதாக இருந்தாலும் கிடைக்கலன்னா அதை பற்றி வருத்தப்படக்கூடாது. ஏன்னா தராசு ஆடிட்டு தான் இருக்கும். அந்த மேலே இருக்கிற முள்ளை வச்சு தான் நம்ம நிறையா இருக்கா கம்மியாக இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சார், இந்த பக்கம் இருக்கிற கல்லும் பொருள் தான், இந்த பக்கம் வைக்கக்கூடிய பொருள் அதுக்கு ஈடாக வைக்கக்கூடிய பொருளும் பொருள் தான். கல்லுங்கிறது உங்கள் புத்தி, இந்த பொருளுங்கிறது உங்களுடைய செயல். இதில் எது அதிகமாக இருந்தாலும் எது குறைவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை அதுதான். திருமணத்துக்கு நான் சொல்கிறது இதுதான், மனசு அளவாயும். இதை விட இன்னும் பெட்டராக கிடைக்குமா? இல்லை இல்லை, இந்த வண்டியை விட இந்த வண்டி வாங்கலாமா? கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டப்பா வண்டி வாங்கிடுவீங்க. எதை நினைக்கிறீங்களோ அதை விட்டுட்டு மாற்றி வாங்கிடுவீங்க. அதே மாதிரி காலையில் 8 மணிக்கு போகலான்னா நீங்கள் கிளம்புறதே 9 மணி ஆகும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் டெய்லி நீங்கள் ஆஃபீஸில் லேட்டாக வரக்கூடிய கையெழுத்துங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு வேலையை 1 மணி நேரம் கழிச்சு செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் தான் இருப்பீங்க. நீங்கள் தான் வர்றதுக்குள்ளே ஒரு 1000 சிந்தனையை உருவாக்கிறீங்களே, அதில் எது முன்னாடி வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. பார்த்தீங்கன்னா இது எது முன்னாடி போதோ அதை தான் நீங்கள் செய்ய வேண்டும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கும் தொழிலில் இருக்கிறவர்களுக்கும் உண்டான பலன். திருமணத்துக்கு நான் சொல்லிட்டேன், 24 வயசுலேருந்தே துளாராசிக்காரங்களுக்கு பொண்ணு பாருங்கள். கண்டிப்பாக 29 வயசுக்குள்ளே இருக்கும். 19 வயசுலேருந்தே பெண்களுக்கு திருமணத்துக்கு பாருங்கள். குறைஞ்சது 21, 22 பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே துளாராசி பெண்களை வீட்டில் வச்சுருக்காதீங்க. ஏன்னா நல்ல காலகட்டங்கள் திடீர்னு வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடக்கூடாது. அதில் தான் குடும்ப வாழ்க்கை அந்யோன்யம் உங்களுக்கு கிடைக்கும். துளாராசியில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த காதல்ங்கிற விஷயத்தில் விடாதீங்க. நான் ஏன்டா திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை சொல்கிறேன், எல்லா ராசிக்கும் சொல்கிறேங்கிறத நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு கேள்வி வரலாம். நான் அதான் சொன்னேன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு விஷயத்தில் திருப்திப்படக்கூடிய ஆட்கள் நீங்கள் அல்ல. உங்களை சமாளிக்கிறதும் கஷ்டம், நீங்களே சமாளித்து இருக்கிறதும் கஷ்டம். அதனால் அந்த விஷயம் உங்களுக்கு எதிரி. உங்கள்கிட்ட உண்மையை பேச மாட்டாங்க. எதிராளிகள் உங்களுக்கு பொய் பேசுவாங்க, உங்களால் சமாளிக்க முடியாது. அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் அதை கஷ்டத்தையே பட்டுட்ருப்பீங்க. அதே போல் தொழில் உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மாறுதல் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி, அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் நான் சொல்லிட்டேன். சனி யோகாதிபதி, அவர் உங்களுக்கு 3ல் முயற்சி ஸ்தானத்தில் நல்லா அருமையாக உட்காந்துருக்கிற வரைக்கும் எந்த கட்டமும் கிடையாது. துலா ராசிக்கு நல்லது நிறைய நடக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையாக இருங்க. சிபாரிசின் பேரில் கொடுக்காதீங்க. நேரடியான வாடிக்கையாளராக இருந்தால் கொடுங்க. சொந்தத்தில் கண்டிப்பாக கொடுக்காதீங்க. பாகப்பிரிவினை வைத்து கொள்ளாதீர்கள். கணவன் மனைவி வேறு வேறு இடத்துல இருக்கக்கூடியவர்கள் ஒரு உத்தியோக காரணமாக வெளிநாடு உத்தியோகம் உள்ளே இருக்காங்க, இந்த இந்தியாவில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவில் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னா மாற்றி 2 பேரும் தனிப்பட்ட முறையில் இருக்காங்க அப்படின்னா அது இந்த வருஷத்தில் தொடரும். லீவு கிடைக்கிறது கூட கஷ்டம். இங்கே அன்பர்கள் ஆண் பெண்ணாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் யார் ஒரு பாலினமாக இருந்தாலும் அவர்கள் அவர்களுடைய எதிர்பாலினத்தில் கணவன் மனைவியினுடைய உறவில் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போய் அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு இந்த வருஷத்தில் முயற்சி பண்ணுங்கள். 3ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கையெல்லாம் வருது. அது சில கஷ்டங்களையெல்லாம் கொடுக்கும். அதெல்லாம் சமாளிக்கணும்னா நீங்கள் ஒரே மாதிரி செயல், ஒரே மாதிரி எண்ணம் அப்படிங்கிறத எவ்வளோ கூட கொண்டு வரீங்களோ அவ்வளோ கூட உங்களுக்கு நல்லது. வண்டி வாகனத்தில் போகிறவங்க ஜாக்கிரதையாக போங்க, கெடுதல் வராது, ஜாக்கிரதையாக போங்க. கெடுதலை நீங்கள் உருவாக்கியாங்கன்னு சொல்கிறோம். தொழில் சார்ந்து இருப்பவர்களுக்கு நல்ல வருஷம். தொழிலில் நல்லபடியாக வருமானமெல்லாம் வரும். முதல்லாம் போட்டு அபிவிருத்தியெல்லாம் பண்ணிக்கலாம். ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறைக்கு நீங்கள் தாவிக்கலாம். ஒரு துறை வியாபாரம் பண்ணுறவங்க இன்னொரு துறை வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அட்ஜாயிண்டாக பண்ணிக்கலாம். யாருக்கிட்டையா உதவி கேட்கலாம். அந்த உதவியை வச்சு நீங்கள் தொழிலை விருத்தி பண்ணிக்கலாம். இல்லை பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக போட்டுக்கலாம். இந்த விகாரி வருஷத்தில் துளாராசிக்காரர்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அது பின்னாடி வந்து அது நிறைய வரும். நீங்கள் கற்றுக்காத தொழிலாக இருந்தால் கூட நல்ல முறையில் நீங்கள் செய்யலாம். ஞானம் அறிவு இல்லாத தொழில், அதை பற்றி ஒரு பொருளை பற்றி தெரியாமல் கூட அந்த பொருளை நீங்கள் உத்தியோகத்தை இறங்கலாம், முதல் போடலாம், தொழில் நடத்தலாம். அதனால் இந்த விகாரி வருஷம் உங்களுக்கு நல்ல வருஷமாகவே அமையட்டும். எல்லா வித கடவுளையும் எல்லா கடவுளையும் வணங்குங்க. அதில் ஏதோ ஒரு கடவுள் உங்களுக்கு சிறப்பாக வரம் கொடுப்பார், அருள் தருவார். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பெண் தெய்வங்கள் உங்களுக்கு ரொம்ப இஷ்ட தெய்வங்களாக வரும். அதனால் அந்த பெண் தெய்வத்தினுடைய பாதத்தை கண்டு தரிசனம் செய்யுங்கள், பாதத்தை தொட்டு வணங்குங்கள், அந்த பாதத்தை சரணாகதி அடையுங்கள். இருக்கிற கஷ்டமெல்லாம் அப்படியே விலகிடட்டும். நல்ல ஒரு புதுசாக கஷ்டம் வராமல் புதுசாக நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கட்டும். அதுக்கு அந்த ஆண்டவன் அருள் புரியட்டும். வாழ்க வளர்க, வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.